விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நம்ம எல்லார் வீட்டிலையுமே பெண்கள் இருப்பாங்க. அவர்கள் குழந்தைகளாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், சித்தி, அண்ணி, மாமியார், பாட்டி, இது போன்ற உறவு முறைகள்ல பெண்கள் எல்லாரும் வீட்டிலுமே நிச்சயமாக ஒரு பெண்கள் இருப்பாங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். கோயம்புத்தூர்ல 2ஆம் தேதி, அதாவது நேத்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒரு 11 மணி போல இருக்கும். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்புறமாக, அதாவது ஏர்போர்ட்டுக்கு அருகில பீளமேடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில ஒரு பெண்ணும் அவருடைய ஆண் நண்பரும் தன்னுடைய கார்ல ஒரு 11 மணி போல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இரவு ஒரு 11 மணி போல. அப்போ அந்த இடத்துக்கு வந்த ஒரு 3 பேர், அந்த 3 பேர் என்ன பண்றாங்கன்னாக்க, இவங்க கார்ல இருவரும் தனியாக இருக்கிறத பார்த்துட்டு அந்த காரை விட்டு இறங்க சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க இறங்கல. அப்ப காரை எடுப்பதற்கு அந்த பையன் முயற்சிக்கும் பொழுது இவர்கள் அந்த கார் கண்ணாடியை கையில் வைத்திருந்த அந்த கொடூரமான ஆயுதத்தின் மூலமாக கார் கண்ணாடியை அடிச்சு உடைச்சு நொறுக்கி அந்த காரை நிறுத்தி அந்த பையனையும் தாக்கி இருக்காங்க. அந்த கொடூர ஆயுதத்தால தாக்கி கத்தியை காட்டி அந்த பெண்ணை மிரட்டி கூட்டிட்டு போயிட்டு, இத்தனைக்கும் எத்தனை வயசு, வெறும் 19 வயசு தான் அந்த பெண்ணுக்கு. மதுரையை சார்ந்த அந்த பெண்ணு கோயம்புத்தூர்ல ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறாங்க. 19 வயதுடைய பெண். இந்த 3 பேரும் அவர் ஆண் நண்பரை அடிச்சதுல அவர் மயக்கம் போட்டு விழுந்த உடனே அந்த பெண்ணை கத்தியை காட்டி மிரட்டி தூரமா கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போயிட்டு இரவு முழுக்க பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறாள் அந்த பெண். அந்த 3 பேரால, எப்படி அந்த 3 பேரால கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறாள் அந்த பெண். இதற்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இந்த மாதிரி இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பதே அரிதான ஒன்றாதான் இருக்கும். ஆனால் இப்ப சமீபத்துல இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பது, பெண்களுக்கு எதிரான குற்றம் என்பது வந்து அதிகரித்திருக்கிறது. பாலியல் வன்கொடுமை நடக்கும், வீட்டுக்குள்ள, சொந்தக்காரங்களுக்குள்ள இது போன்ற வன்கொடுமை நடக்கும். எப்பவாவது வெளியில போகக்கூடிய பெண்களை அத்துமீறி பாலியல் வன்கொடுமை செய்வாங்க. ஆனால் இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை என்பது இப்பொழுது தமிழகத்துல அதிகரித்து வந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த திமுக ஆட்சி வந்ததிலிருந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது, அதிக அளவில் அதிகரித்திருக்கிறது. சிறுமி முதல் கிழவிகள் வர விடல, அத்தனை பேரும் இங்க வன்கொடுமை செய்யப்படுறாங்க. அப்போ அந்த துணிச்சல் எப்படிங்கிறவனுக்கு வருது அப்படின்னாக்க, இங்க சட்ட ஒழுங்கு வலிமையாக இல்லாததால் அந்த துணிச்சல் அவனுக்கு வருது. அப்போ அந்த பெண்ணை இரவு முழுக்க வன்கொடுமை பண்ணி அந்த பெண்ணை தாக்கி கொடூர மனம் படைச்ச அந்த 3 பேரும் அப்படியே அந்த பெண்ணை விட்டுட்டு போயிட்டானுங்க. அந்த ஆண் நண்பர் மயக்கம் தெளிஞ்சு அங்கிருந்து தப்பிச்சு போய், அவனு தப்பிச்சு ஓடவும் இல்லை, நேரா காவல் நிலையம், அந்த பீளமேடு காவல் நிலையம் போயிட்டு அங்க இருக்கக்கூடிய காவலர்கள்ட்ட தெரிவிச்ச உடனே அங்க இருக்கிற காவலர்கள் தேடுதல் வேட்டை நடத்தி அந்த பெண்ணை ஒரு புதர் மறைவுல மயங்கிய நிலையில சதைச்சு வச்சிருந்தானுங்க.
காவல்துறையினர் அந்த பெண்ணை மீட்டு கூட்டிட்டு போய் மருத்துவமனையில நீங்க சேர்த்திருக்காங்க. இந்த 3 பேரை தேடக்கூடிய பணி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அந்த பெண்ணினுடைய ஆண் நண்பர் இப்பொழுது மருத்துவமனையில அவரும் சிகிச்சை பெற்றுட்டு வர்றார். அப்போ தமிழ்நாட்டுல ஏன் இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அதிகரிச்சு வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அதற்கு காரணம் முழுக்க முழுக்க ஆளுகின்ற அரசை தான் நாங்கள் சொல்லுவோம். ஆளுகின்ற அரசை தான். நாம ஒரு தப்பு செஞ்சோம், ஒரு பெண்ணின் மீது தவறாக கை வச்சுட்டோம், அவளுடைய சம்மதம் இல்லாமல் தவறாக கை வச்சுட்டோம் அப்படின்னா நம் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு பயம் ஒருத்தனுக்கு இருந்ததுன்னா இந்த வேலையை அவனுக்கு செய்வானுங்களா? இருவரும் சம்மதத்தோட இருக்கிறதுன்றது வேற. ஆனால் வலுக்கட்டாயமாக ஒருவருடைய விருப்பத்திற்கு மாறாக அவங்களை இழுத்துட்டு போயிட்டு வன்கொடுமை செஞ்சு அவர்களை உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் விதமாக இப்படி செய்வது வந்து எந்த விதத்திலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் இந்த திமுக ஆட்சி வந்ததிலிருந்து இது அதிகரித்திருக்கிறது என்பதுதான் இன்னும் வேதனையான விஷயம். ஏனென்றால் இந்த திமுக காவல்துறையின் மீது தமிழ்நாட்டில் இருக்கிற எவனுக்குமே பயம் கிடையாது. உடனே இவனுக்கு என்ன பண்ணுவானுங்க, ஒரு என்கவுண்டர் பண்ணுவானுங்க. இந்த என்கவுண்டர் பார்த்தா எல்லாம் பயந்துருவானா? என்கவுண்டர் எப்பயிலிருந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஏன் இன்னும் குற்றங்கள் குறையல? ஏன் குறையல? அப்போ ஒரு என்கவுண்டர் பண்ணிட்டு அந்த ஒரு மாசத்துக்கு பரபரப்பா பேசுவாங்க, ஒரு மாசத்துக்கு எல்லாம் பயந்துருப்பாங்க, அப்புறம் பழையபடி நிலைமை மாறிடும். அப்ப என்கவுண்டர் என்பதும் தீர்வு கிடையாது இந்த விஷயத்துல. காவல்துறை ஒருத்தனை கூட்டிட்டு போயிட்டு அவனை வந்து வழுக்கி விழ வச்சு மாவு கட்டோ காலிலேயோ கையிலேயோ மாவு கட்டு போடுவது என்பது நிரந்தர தீர்வு கிடையாது. நிரந்தர தீர்வு என்பது நாம ஒரு தப்பு செஞ்சா உரிய தண்டனை கிடைக்கும், ஆயுசு முழுக்க நாம வெளியிலே வர முடியாதுறான்றதுதான் கடுமையான தண்டனை. ஒழுக்க நெறிகளை இங்க போதிப்பதுதான் கடுமையான தண்டனை. குற்றவாளிகளின் மீது உடனடி நடவடிக்கை எடுப்பதுதான் உண்மையான தண்டனை. ஆனா இந்த திமுக அரசு என்ன தெரியுமா பண்ணும்? யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அந்த பெண்ணினுடைய அடையாளத்தையே வெளியிடும். நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது இல்ல, அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய எஃப்ஐஆர் லீக் பண்ணி அந்த பெண்ணினுடைய போன் நம்பர் உட்பட லீக் ஆனிச்சு. அங்க போய் என்ன நடந்தது, அந்த புதருக்குள்ள என்ன கொடுமையை அந்த பெண் அனுபவிச்சாங்கன்றத முதற்கொண்டு லீக் பண்ணானுங்க. அப்போ இப்படி கேடுகட்ட வேலையை செஞ்சா யாருக்குத்தான் புகார் தர தைரியம் வரும்? அந்த குற்றவாளி என்ன நினைச்சுக்குவான், பாத்தியா இந்த பெண்ணை வந்து பயப்பட வச்சுட்டாங்க அப்படின்னு அந்த குற்றவாளிக்கு என்ன துணிச்சல் வரும்? அப்போ இந்த காவல்துறை இன்றைக்கு சீர்கெட்டு போய் கிடக்கிறது, ரோந்து பணிகள் மேற்கொள்வது கிடையாது இவங்க. ஏன்னா இந்த காவல்துறையில வந்து அந்த டிசிப்ளின்ன்றதே சுத்தமா கிடையாது, அழுகி போயிடுச்சு. ஏன்னா போலீஸ்காரனே இன்னைக்கு பெண்களை வந்து ஒரு போக பொருளா பார்த்து இன்னைக்கு வேட்டையாடுறானுங்க இவங்கள. ஏன்னா நிறைய சம்பவங்கள் இருக்கு, ஆதாரபூர்வம் நாமளே பேசியிருக்கோம் நிறைய தடவை. இந்த காவல்துறையினர் பெண்களின் அத்துமீறல் நாமளே பேசியிருக்கோம். இன்றைக்கு நம்ம மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய 2 அதிகாரிகளும் வரதட்சணை கொடுமையில மாட்டிருக்கானுங்க, பெண்களை ஏமாற்றிய கொடுமையில மாட்டிருக்கானுங்க. இன்றைக்கு வழக்கு அவங்க மேல நிலுவையில இருக்கிறது. நான் யாரை சொல்றேன் உங்களுக்கு தெரியும், திருச்சியை சார்ந்தவர், அந்த 2 காவல்துறை திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவர்களாக இருந்தாங்க.
அந்த காவல்துறை அந்த அதிக உயர் அதிகாரி மீதே புகார்கள் இருக்கு. அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுத்திருந்தாலே மத்த காவல்துறையினரும் பயப்பட்டு இருப்பாங்க. ஆனால் காவல்துறையிலே பாலியல் அத்துமீறல்கள் நிறைய நடக்குது. அப்ப அந்த காவல்துறை டிசிப்ளினா கிடையாது. எவனை பார்த்தாலும் போலீஸ்காரன் போட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு அதை சோசியல் மீடியாவில போட்டுக்கிட்டு சாதிய பாட்டுக்கு பாட்டு போட்டுட்டு அந்த போலீஸ்காரனே ஆடுறான், சினிமா பாட்டை போட்டுட்டு இந்த போலீஸ்காரனே ஆடி அவனுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல போடுறான். நான் போலீஸ்லடா பொறுக்கின்னு சொல்லிட்டு இந்த போலீஸ்காரனே வீடியோ எடுத்து போட்டானாக்க கீழே இருக்கிறவனுக்கு எப்படியா பயம் வரும்? எப்படி பயம் வரும்? யோ, இந்த போலீஸ்காரனுக்கு போட்டோ எடுத்துட்டு ரீல்ஸ் போடாதான்டா இவனுங்கெல்லாம் லாக்கி அப்படின்னு அவனுக்கு தோணாது. காவல்துறையின் மீது எப்படி மதிப்பும் மரியாதையும் பயமும் வரும்? அப்போ காவல்துறை முழுக்க முழுக்க தோல்வி அடைந்து கிடக்கிறது. அப்ப காவல்துறையினுடைய சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகி கிடக்குதுனாக்க அதற்கு பொறுப்பு காரணம் யார்? அவருடைய உயர் அதிகாரி. அந்த உயர் அதிகாரிகள் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டுல இல்ல. டிஜிபியாக யாரை போட்டிருக்காங்க? பொறுப்பு டிஜிபி போட்டிருக்காங்க. அப்ப இந்த பொறுப்பு டிஜிபிக்கு என்ன வரும்னாக்க, நாம இருக்கிற வரைக்கும் பார்த்து சூதானமா இருந்துட்டு போயிடுவோம், எந்த பிரச்சனையிலையும் தலையிடக்கூடாது அப்படின்னு தானே தோணும். இன்றைக்கு கூட பாருங்க, இப்போது இருக்க பொறுப்பு டிஜிபி இன்னைக்கு 50 டிஎஸ்பிகளை இடமாற்றம் பண்ணியிருக்காரு. ஏன் இடமாற்றம் பண்ணியிருக்காரு? எல்லாம் லஞ்சம், ஊழல், சில்மிஷங்கள். அதனால இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி அவர்களை இடமாற்றம் பண்ணியிருக்காரு. அப்ப பொறுப்பு டிஜிபியே நாங்க இடமாற்றம் பண்ணணும்னு சொல்றோம். நிரந்தர டிஜிபியை கொண்டு வாங்க. பொறுப்பு டிஜிபி என்ன பண்ணுவாரு? நாம இருக்கிற வரைக்கும் இருந்துக்குவோம், பார்த்து சூதானமா, யாருக்கும் கெட்ட பேர் வராம பாத்துக்குவோம் அப்படின்னுட்டு மேலோட்டமாக தான் அவர்கள் கண்காணிப்பாங்க. ஆனால் உண்மையான டிஜிபியை கொண்டு வந்து அமர வைத்தால்தான் நம்ம பதவியில இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம பாத்துக்கணும், நம்மளால ஒரு கரும்புள்ளி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு அந்த அக்கறை அவர்களுக்கு வரும். ஆனால் இந்த தமிழ்நாடு அரசு டிஜிபியை நியமிக்காமல் பொறுப்பு டிஜிபிகளை நியமிப்பதன் மூலமாக இந்த காவல்துறையை செயல்படாத வண்ணம் இவர்கள் வைத்திருக்கிறார்கள். பொறுப்பு டிஜிபி சொன்னாக்க எவனாவது அதிகாரிகள் கேட்பானா? ஏன் கேட்க மாட்டான்? ஏன்னா என்னப்பா இவர் இன்னும் ஒரு 4 நாள் இருப்பாரு, அப்புறம் கிளம்பி போயிடுவாரு, ஆபத்து நமக்கு தானே, இவர் பேச்சை கேட்டு நாம ஏதாவது பண்ண போவ பின்னாடி அரசியல்வாதிகள் நம்மளை ஏதாவது வச்சு ஆப்படிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, ஒபே பண்ணுவாங்க? அப்போ இந்த போலீஸ் துறையே அப்படி சீர்கெட்டு போய் கிடப்பதனால்தான் இந்த குற்றவாளிகள் இன்றைக்கு தைரியமாக நடமாடுறாங்க. அப்போ சரி, போலீஸ்காரனா இப்படி இருக்கானே, இவங்களுக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினாவது ஒழுக்கமாக இருக்கிறாரா அல்லது அவருடைய மகனாவது ஒழுக்கமா இருக்கிறாரானாக்க, அவங்க மகன் அதாவது சின்னதத்தி உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல ஆபாச படத்தை ரீபோஸ்ட் பண்ணிட்டு அவர் ஜாலியா குஜாலா இருக்கிறார். அவரு பொண்ணுங்களை கூப்பிட்டுட்டு எங்கேயோ ஹோட்டலுக்கு போனதாக அவங்க பொண்டாட்டி உதயநிதி அவர்களே வெக்கமே இல்லாம மீடியாவுல சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட கேடுகட்ட குடும்பம் தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. அப்ப இவனுங்க கையில ஆட்சி இருந்தா இவனுங்க கீழே இருக்கிற அதிகாரிகள் எப்படி செயல்படுவாங்க? மக்கள் எப்படி நிம்மதியாக நடமாட முடியும்? இதுல சில பேர் தங்களை வந்து கலாச்சார புழுத்தியாக நினைத்து கொண்டு அந்த பெண்ணு ஏன் அந்த நேரத்துக்கு அங்க போனாங்க, அந்த பொண்ணுக்கு அந்த நேரத்துல அங்க என்ன வேலை, அது எல்லாருக்கும் உரிமை இருக்குங்க. உன் வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கு. எல்லாரும் அப்படியே யோக்கியம் பர்ஃபெக்ட்லாம் சொல்லிட முடியாது. அந்த பொண்ணு ஏன் அங்க போறான்னு கேக்குற வாய்கிட்ட அவனுக்கு 3 பேர் ஏன்டா அங்க போனானுங்கன்னு எவனாவது கேட்டானா? அந்த 3 பேர் ஏன்டா அந்த பொண்ணை கருப்பு பாலியல் வன்கொடுமை செஞ்சான்னு எவனாவது கேட்டானா? ஆனா அந்த பொண்ணு ஏன் அங்க போனா? ஏன்னா பொண்ணை வந்து ஈஸியா பிளேம் பண்ணிடலாம். பொண்ணு இவ அங்க போனதால தானே அவன் ரேப் பண்ணா, இவன் பொண்ணு அங்க போனச்சுன்னா இவன் ரேப் பண்ணிடுவானா? ஏன் உங்க வீட்டுல பொண்டாட்டி பிள்ளைங்க எங்கேயாவது நைட்ல வேலை செஞ்சுட்டு நைட்ல எங்கேயாவது வெளியில போகும்போது எவனாவது இந்த மாதிரி பண்ணிட்டா அப்பயும் இப்படிதான் கேட்பியா? என் பொண்ணு அங்க போனச்சுங்க அதனாலதான் அவன் ரேப் பண்ணான், என்னுடைய மனைவி அங்க போயிடுச்சுங்க அதனாலதாங்க அவன் பிடிச்சி ரேப் பண்ணான், என் மனைவி அங்க போகணும் ரேப் பண்ணுவான்னு நீ சொல்லிடுவியா? அப்ப அவன் அவன் குடும்பத்தை நடந்தாதான் அவன் அவனுக்கு வலிக்குமா? அப்ப இந்த மாதிரி திருட்டுத்தனமான பொறுக்கித்தனமான வாதங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. ஒரு பெண்ணுக்கு அவருடைய துணை யார் என்பதை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கான உரிமை இருக்கு. அதே உரிமை ஆணுக்கும் இருக்கு. ஒரு ஆணுக்கு இரவுல எங்க வேணாலும் போவேன், நான் எங்க போனாலும் போவேன், சுத்துவேன் அப்படின்ற ஒரு உரிமை இருக்குன்னா அது பெண்ணுக்கும் இருக்கு. அவர்கள் குடும்பம் என்ற ஒரு கூட்டுக்குள்ள இருக்கும்போது இருவருமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க. அப்ப இருவர் தனிமையாக அவர்கள் காதலர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் இருவர் தனிமையில் சந்தித்து பேசுவது தவறு அப்படின்னாக்க இந்த உலகத்துல அவனை அப்படி பேசுறவங்கள அல்லது வன்கொடுமை செய்வோம் அவர்களை கொல்லுவோம் அப்படின்னாக்க இந்த உலகத்துல எவனுமே உயிரோட இருக்க முடியாது. அப்போ இங்க குற்றம் நடந்திருக்கிறது. இந்த குற்றம் மிகப்பெரிய தலைகுனிவு இந்த தமிழ்நாடு மக்களுக்கே. ஆனால் இந்த குற்றமே நடக்காத மாதிரி, இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி இந்த தமிழக ஊடகங்கள் ரியாக்ட் பண்றதை பார்க்கும் போது எனக்கு இன்னும் பத்திக்கிட்டு எரியுது. அந்த பெண் அங்க வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறாள், அதை தானே டிபேட் ஆக்கணும், அதை தானே நியூஸ் ஆகணும். இனிமே அப்படி நடக்காத வண்ணம் என்ன செய்யுது அப்படின்னு என்ன செய்யணும் அப்படின்னு இந்த பத்திரிகையில் விவாதித்தால்தான், அரசினுடைய தவறை தோல்வியை சுட்டி காட்டினால்தான் இந்த அரசு சுதாரிச்சுக்கிட்டு நடவடிக்கை எடுக்கும். ஆனா இன்னைக்கு இந்த ஊடகங்கள் என்ன தெரியுமா விவாதம் நடத்துது? எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையனுக்கும் பிரச்சனையா, சாரால உண்மையான பாதிப்பா, அதாவது இந்த வாக்காளர் சீர்திருத்தம் இருக்குல்ல அதனால தமிழ்நாட்டுக்கு பாதிப்பா நன்மையா, இதுதான் இன்றைக்கு விவாத களமாக இந்த முதன்மை ஊடகங்கள் எடுத்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு இருக்கிறதா அல்லது கேள்விக்குறியா இருக்குதான்னு ஒருத்தவன் விவாதம் நடத்தினானா? நடத்த மாட்டான். ஏன்னா அத்தனை பேரும் திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கிறவன், ஜால்ரா அடிக்கிறவன். அந்த பெண் என்னென்ன வேதனைகள் பட்டிருப்பாங்க விடிய விடிய அந்த 3 கொடூரங்களால. நம்ம வீட்டு பெண்களுக்கு அப்படி நடந்தா நம்ம கடந்து போயிருப்போமா? அல்லது ஸ்டாலின் வீட்டு பெண்களுக்கு நடந்தா அவருக்கு சும்மா இருப்பாரா? அசிங்கங்க, ஸ்டாலினுக்கு தலைகுனிவுங்க. இப்படி கேடு கட்ட ஆட்சி நடத்தி எங்களெல்லாம் கொல்றதுக்கு நீங்களாம் எதுக்குடா இருக்கிறீங்க? இதுக்கு மேல அசிங்கமா ஏதாவது கேட்டுருவோமோன்னு தோணுது. எதுக்கு நீங்களாம் ஆட்சி நடத்த வரீங்க? என்ன மயிர புடுங்குற ஆட்சியா நடத்திட்டு இருக்கீங்க? உன் புள்ளைய பொறுக்கித்தன மாதிரி ஆபாச படத்தை இன்ஸ்டாகிராம்ல ரீபோஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட உங்ககிட்ட நாங்க என்னடா எதிர்பார்க்க முடியும்? நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்தணும் எப்படிடா நாங்க எதிர்பார்க்க முடியும்? ஒரு பொம்மையை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இல்லாத அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
அந்த இடத்துல அந்த பெண் வன்கொடுமை செய்யப்பட்ட இடத்துல டாஸ்மாக் பாரு சட்டவிரோதமாக இயங்கி இருக்கு, விடிய விடிய இயங்கி இருக்கு டாஸ்மாக். அதை போய் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க அடிச்சு உடைச்சிருக்காங்க. அங்க போதையை போட்டுட்டு வந்துதான் இந்த பெண்ணு மீது பாஞ்சிருக்கானுங்க. அப்போ அந்த போதை என்பது எவ்வளவு விளைவுகளை ஏற்படுத்துது பாருங்க. இவங்க தமிழ்நாடு அரசு டார்கெட் வச்சு சேல் பண்றாங்க. தீபாவளிக்கு நாம மதுபானம் குடிச்ச டார்கெட் எவ்வளவு தெரியுமா? 800 கோடி. 800 கோடி. இப்ப 800 கோடி குடிச்சு தமிழ்நாடினுடைய அரசு வருவாயை நாம பன்மடங்காக்கி இருக்கோம். அசிங்கமா இல்ல இதை பெருமையா சொல்லிக்க? சாராயம் குடிச்சு 800 கோடி சம்பாரிச்சிருக்கிறோம்னு இந்த அரசு சொல்வதற்கு வெக்கப்படணுங்க. இன்றைக்கு அந்த சாராயத்தால் தானே அந்த பெண் இன்னைக்கு வன்கொடுமை செய்யப்பட்டா. இப்ப அதற்கு யார் கேள்வி கேட்பது? அப்போ அனைவருக்குமே பொறுப்பு இருக்கு. அந்த விஷயத்தை நாம வெளியில கொண்டு வராம அனைவரும் கடந்து போறோம்ல, நமக்கு மீதையும் அந்த பழி இருக்கிறது. அந்த நடவடிக்கை எடுக்காம உரிய ரோந்து பணிகள் போகாம பாதுகாப்பு பணியில் ஈடுபடாத மெத்தனமாக இருந்த காவல்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது. அந்த காவல்துறையினர் கட்டுக்கோப்பாக வழிநடத்த தெம்புள்ளாத உயர் அதிகாரிகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது இந்த பழியில. அந்த உயர் அதிகாரிகளை சரியாக நியமித்து அவர் துறையின் கீழே இயங்கக்கூடிய அந்த காவல்துறையை கட்டுக்கோப்பாக பாதுகாப்பாக பார்த்து கொள்ளாத முதல்வரின் மீது, மு க ஸ்டாலின் மீதும் இந்த பங்கு இருக்கிறது, பழி இருக்கிறது. அப்ப நாம எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ண போறோம்? எல்லார் வீட்டிலும் பெண்கள் இருக்காங்க இல்லைங்க. இன்னைக்கு கற்பழிச்சானுங்களா அந்த 3 பேர், அந்த 3 பேர் வீட்லயும் பெண்கள் இருப்பாங்கல்ல, அந்த 3 பேருக்கு பெண் குழந்தை இருக்கும்ல, நாளைக்கு அந்த பெண் குழந்தைக்கு இந்த மாதிரி நடக்காதா? அப்போ அந்த போதை போட்டா என்ன பண்றேன்னு தெரியாம பண்றாங்கன்னு தெரியுதா? அப்ப இந்த மது எவ்வளவு பெரிய சீர்கேட்டை கொண்டு வருதுன்னு தெரியுதுங்களா? அப்போ முழுக்க முழுக்க இந்த தமிழ்நாடு அரசு தோல்வியை சந்தித்திருக்கிறது. இந்த தமிழ்நாடு அரசுக்கு இந்த உண்மையை வெளிக்கொண்டு வந்து தமிழ்நாடு அரசின் தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய ஊடகங்கள் இன்றைக்கு அதிமுக என்ன பண்ணுது, அதிமுகவால என்ன நடக்குது என்பதை முழுமையாக அதை மட்டுமே உற்று கவனிக்கக்கூடிய பணிகளை தான் திமுக கொடுத்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட கேடுகட்ட தமிழ்நாட்டுல தான் நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி கேடுகட்டவர்கள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய பெண் குழந்தைகள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது பத்திரமா திரும்பி வருவாங்களா வரமாட்டாங்களான்னு சொல்லிட்டு நாம எல்லாம் பயந்து நெருப்பள்ளி வயிற்றுல கட்டிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை தமிழ்நாட்டில் நிலவுது. இங்க ஒரு கையாலாகாத தத்தியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக நாம நிற்கணும், போராட்டங்களை இன்னும் அதிகப்படுத்தணும், வீரியப்படுத்தணும், தமிழ்நாடு அரசை நாம கேள்வி கேட்கணும். அந்த குற்றவாளிகள் 3 பேரையும் பிடிச்சு நறுக்கி விடணும்னு சொல்றேன் நான். நறுக்கி விடணும். இதை இந்த தமிழ்நாடு அரசு செய்யாது. பார்த்துப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இனிமேலாவது இவனுங்க ரியாக்ட் பண்ணுவானுங்களா இல்ல அப்படியே போதையை போட்டுட்டு தூங்கிடுவானுங்களான்னு பார்ப்போம். உதயநிதி போதையை போட்டாருன்னா காலையில தான் எந்திரிப்பாரு. மு க ஸ்டாலின் போதையை போடுறாரா என்னன்னு நமக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குதா, குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்களா, இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குமா நடக்காதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் என்ன மாதிரியான குட்டி சாறுகளை அழிச்சாட்டிகளை நாம பார்க்க போறோம்னு தெரியல. கோயம்புத்தூர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் அங்க போய் சென்னைக்கு அடுத்து போய் வேலை செய்யற இடம்னா அது கோயம்புத்தூர் தான். வெளி மாநிலங்கள்ல இருந்தெல்லாம் வந்து அங்க வேலை செய்யறாங்க, பணிபுரியுறாங்க. பெண்கள் குறிப்பா படிப்பதற்காகவும் வேலைக்காகவும் கோயம்புத்தூர்ல அதிக அளவுல தேர்ந்தெடுக்கிறாங்க சென்னைக்கு பிறகு. அப்பேற்பட்ட இடத்துல ஒரு பாதுகாப்பு குறைபாடு ஏற்படுது அப்படின்னாக்க அந்த அச்சம் எல்லாருக்குமே பரவும். இன்றைக்கு பெண்கள் வந்து இந்த அரசை வந்து நம்பி பயன் இல்லை, உங்களை நீங்க தான் பாதுகாத்துக்கணும். இவனுங்கெல்லாம் கையாலாகாத பசங்க, இவனுங்களை நம்பி நீங்க தயவு செஞ்சு விட்டு விட்டு வெளில போகாதீங்க. உங்களை நம்பி நீங்க வெளியில போங்க. கையில ஒரு பாதுகாப்பு உபகரணங்கள் ஏதாவது எடுத்துட்டு போங்க, ஸ்ப்ரேவோ அல்லது ஏதேனும் ஆயுதத்தை எடுத்துட்டு போங்க. எவனாவது தவறான நோக்கத்தோட வரானா முதல்ல என்ன பண்றே பண்ணிடு, அப்புறம் பேசிக்கலாம். இந்த அரசை நம்பி இனிமே 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. இவனுங்க கையாலாகாத தத்தி பசங்க, இவனுங்க புத்தி இப்படிதான். அதனால இந்த அரசை நம்பி இனி பயன் இல்லை. பெண்கள் நீங்க பாதுகாப்பா இருந்துங்க. நன்றி.